தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அதாவது ஒரு சகோதரி வந்து வாட்ஸ்அப்பில் கேட்ட கேள்விக்கான விடையை தான் இன்னைக்கு நம்ம வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பிளவுஸ்லேருந்து கழுத்தோட வடிவமைப்பு, முன்கழுத்தோட வடிவமைப்பு கொஞ்சம் கீழே வரக்கூடிய இடத்துல நம்ம ரவுண்டு அதிகமாகவும் கொஞ்சம் அகலமாக எடுக்கும்போதும் நமக்கு வந்து கழுத்து லூஸ் எதனால் வருது, ஸோ அதை எப்படி சரி பண்ணுறது, அதாவது முக்கியமாக 3.25 இன்ச் நம்ம கழுத்தோட அகலம் வைக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கட்டிங் வீடியோவில் வந்து நிறைய நான் சொல்லியிருக்கேன். கழுத்தோட அகலம் நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக வந்து அதுக்குண்டான எப்படி இந்த லூஸ் வரும்போது அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக அதுக்கு ஒரு வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்காக அந்த வீடியோ போடுறேன். ஸோ ப்ளவுஸோட கழுத்தோட அகலம் வந்து நீங்கள் அதிகமாக எடுக்கும்போது இந்த கொக்கி பீஸ் வரக்கூடிய இடத்துல வந்து லூஸ் வராமலும் சோல்டர் லூஸ் வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறீங்க. ஸோ இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து நார்மலாக வெட்டியிருக்கு. ஸோ இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ நான் இன்ட்ரோவில் சொன்ன விஷயந்தான், எங்களுக்கு முன்கழுத்தோட அகலம் பார்த்திங்கன்னா ரொம்பவே குறுகலாக இருக்குது. ஸோ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த அளவு தான் வேணும் அப்படின்னு சொல்லி முதல்ல சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து கழுத்து வந்து அகலப்படுத்த போகிறேன். ஸோ இப்படி அகலப்படுத்தும் போது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த கழுத்தோட இந்த வடிவமைப்பு வந்து மாறும். ஸோ அதற்கப்புறம் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த கழுத்தோட அகலம் பாருங்கள், கரெக்டாக ஒரு 2.5லேருந்து 2.75, ஓகே 2.75 தான் இருக்குது. பட் இப்போ நான் இதுக்கு வந்து 3.25 இன்ச் கழுத்தோட அகலம் வைக்க போகிறேன். பாருங்கள், 3.25 இன்ச்சு கழுத்து அகலம் வச்சுருக்கேன். ஸோ கழுத்தோட உயரத்தில் நம்ம எந்த ஒரு மாற்றமுமே செய்யலை. பட் கழுத்தோட அகலத்தை வந்து நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் நீங்கள் இந்த ஷோல்டர் இடத்துல வந்து நீங்கள் எந்த ஒரு கரெக்ஷனுமே பண்ண தேவையில்லை. இதில் பாருங்கள், கரெக்டாக பாயிண்டில் ஆரம்பித்து இந்த மாதிரி வந்து கிராஸ் வந்து போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அகலப்படுத்தணும். இதில் அகலப்படுத்தும் போது பார்த்திங்கன்னா இதில் நார்மலாக உள்ள அளவுலேருந்து இப்படி பாருங்கள், சின்ன சின்னதாக கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து கழுத்தோட அகலத்தை நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி இன்க்ரீஸ் பண்ணும்போது ஒரு நிமிஷம் நல்லா கவனமாக வந்து பாருங்கள். இப்படி இன்க்ரீஸ் பண்ணும்போது இந்த கழுத்தோட வடிவமைப்பு எப்படின்னா, இப்போ நார்மலாக உள்ள கழுத்தோட வடிவமைப்பு இந்தோட நீளம், இந்த சுற்றளவு எல்லாமே நார்மலாக இருக்கும். அதுவே நம்ம கழுத்தோட அகலப்படுத்தும் போது இந்த சுற்றளவு, இந்த அளவுகள் எல்லாமே வந்து மாறும். ஸோ இதை வந்து இப்போ வெட்டிக்கலாம். இப்போது இந்த கழுத்தோட வடிவமைப்பு முற்றிலுமே வந்து மாறிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வைக்கணும், அதாவது இந்த கழுத்து அகலம் வைக்கணும், பட் ஷோல்டர் லூஸ் வரக்கூடாது. ஸோ இப்படி வைக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய முதல் விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல பாருங்கள், இந்த ஷோல்டர் இடத்துல, இந்த ஆம்கோல் வரக்கூடிய இடத்துல, வந்து கரெக்டாக ஸ்கேல் இப்படி வச்சுக்கோங்க. பட் ஷோல்டர் வரக்கூடிய இடத்துல மட்டும், கழுத்து வரக்கூடிய இடத்துல மட்டும் இந்த கரெக்ஷன் கண்டிப்பாக செய்யுங்க. ஷோல்டர் லூஸ் வந்தால் மட்டும் செய்யுங்க, ஓகேங்களா? ஸோ அதற்கு அடுத்து இந்த இடத்துல பாருங்கள், கழுத்தோட வடிவமைப்பு நம்ம மாற்றிட்டோம். பட் இதுவே இந்த சென்ட்ரு டாட், இது நடு டாட், இந்த நடு டாட் வரக்கூடிய இடத்துல, கொக்கி பீஸ் வரக்கூடிய இடத்துல பாருங்கள், கரெக்டாக அதை நடு டாட்லேருந்து கழுத்தோட வடிவமைப்பில் சும்மா கொஞ்சமாக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மட்டும் கிராஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அளவுக்குள்ள பாருங்கள், இப்படி மாற்றிக்கோங்க, அவ்வளோதான். இப்போது நீங்கள் நினச்ச மாதிரி வந்து இதில் வந்து கழுத்தோட அகலமும் கூடியிருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ஷோல்டர் லூஸ் அண்ட் இந்த கொக்கி பீஸ் வரக்கூடிய இடத்துல லூஸ் எதுவுமே வராது. ஸோ இந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம நிறைய கட்டிங் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் வந்து இந்த கழுத்தோட அகலம் 3.25 இன்ச் நம்ம வச்சா எப்படி வந்து இந்த அளவு வந்து மாற்றுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ பாருங்கள், 3 இன்ச்சு வச்சுருக்கேன். 3.25 இன்ச் கழுத்து வச்சாலும் நம்ம 1/4 இன்ச்சு இங்கே கரெக்ஷன் பண்ணும்போது இந்த கழுத்தோட வடிவமைப்பு 3 இன்ச்சாக வந்துடுது. பட் உங்களோட அளவுக்கு, அதாவது வடிவமைப்பு வந்து மாறுமே தவிர உங்களுக்கு இந்த கொக்கி பீஸ் வர இடத்துலையும் இந்த ஷோல்டர்லேயும் உங்களுக்கு வந்து லூஸ் வராது. ஸோ இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்த ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மேலும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டிவை எப்பவுமே கொடுத்துட்டு இருங்க. இதே போல் உங்களுக்கு எதுவும் வீடியோ வேணுமா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அல்லது 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணுக்கு உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸ் மற்றும் வாய்ஸ் மெசேஜ் கூட அனுப்புங்க. மறக்காம ஃபோன் பண்ணாதீங்க. ஸோ நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, அதனால தான் இதை சொல்கிறேன். ஸோ இதே போல் வேற வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.